காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கை கைக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கைக்கு ஐக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கை கைக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கை கைக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கை கைக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கை கைக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கை கைக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கொக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க கை கைக்கு காக்கைக்கு கை கைக்கு ஆகா. காக்கை காகா கூகை கூகை காகா காக்கை கொக்கு கூ காக்கைக்கு க <laughs> இனிய தமிழ்புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.